வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். மதிமா யூடியூப் சேனல்
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
மயில் சும்மா இருந்த அழகில்லம்மா. மேகத்தை பார்த்ததும் அப்படி தோகையை விரிச்சு ஆடணும். நான் மேகம், நீ மயில். மேகத்துக்கு உன் மேல மோகம்.
அது ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம். சரியா சொல்லணும்னா பெண்கள் தினத்தன்னைக்கு இதயக்கனி காவியத்தோட டைரக்டர் ஏ ஜெகநாதன் அவர்களை சேலத்துல வச்சு மீட் பண்ணேன். இன்னைக்கு பெண்கள் தினம், பெண்களை பத்தி உங்களோட பார்வை என்ன அப்படின்னு கேட்டேன். என்னோட படங்கள் நீங்க பார்த்திருப்பீங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு என்கிட்ட திருப்பி கேட்டாரு ஜெகநாதன் ஐயா. பெண்களை கவர்ச்சியோட எல்லையிலையும் நீங்க காமிச்சிருக்கீங்க, கண்ணியத்தோட எல்லையிலையும் நீங்க காமிச்சிருக்கீங்க, அப்படித்தான் நான் பாக்குறேன் அப்படின்னு நான் பதில் சொன்னேன். கவர்ச்சியோட எல்லை அப்படின்னு சொல்றது நீங்க எதை நினைச்சு சொல்றீங்க அப்படிங்கிறது என்னால புரிஞ்சுக்க முடியுது. கண்ணியத்தோட எல்லைன்னு நீங்க எதை சொல்றீங்க அப்படின்னு என்கிட்ட எதிர்த்து கேள்வி கேட்டாரு டைரக்டர். சார், உங்களோட இதய கனியில ஹீரோயினோட இன்ட்ரோடக்ஷன், மருந்தை திருடிட்டு ஓடி வருவாங்க, ஊரே துரத்தும், தலை தெறிக்க ஓடி வர்ற ஹீரோயின் தலைவர் வர்ற ஜீப்புக்கு குறுக்க விழுந்து மயங்கி விழுந்துருவாங்க. பதறி போன தலைவர் ஜீப்ல இருந்து இறங்கி டிரைவர் ராமசாமிட்ட தண்ணி வாங்கி தெளிய வைப்பாரு. அதுவும் எப்படி தொட்டு தூக்கி தண்ணி தெளிச்சு தொடச்சு விட்டு இப்படி ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணி ஹீரோயினை மயக்கம் தெளிய வைப்பாரு தலைவர். மயக்கம் தெரிஞ்ச ஹீரோயின் முதல்ல அவங்களோட ட்ரெஸ்ஸ சரி பண்ணிக்குவாங்க. ஏன்னா பக்கத்துல முன்ன பின்ன அறிமுகம் இல்லாத யாரோ ஒருத்தர் இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீலிங்ல ட்ரெஸ்ஸ சரி பண்ணுவாங்க. அந்த நேரத்துல தலைவர் ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு பாருங்க. அவ்வளவு நேரம் அந்த அம்மாவை தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருந்த தலைவர் அவரோட கட்டுப்பாட்டுக்கு போவாரு. எப்படி தலைய குனிஞ்சுக்குவாரு, கைய பிசைஞ்சுக்கிட்டே அடி எதுவும் பட்டுருச்சாமா அப்படின்னு கண்ணியத்தோட கேட்பாரு. இது ஒரு செகண்ட்ல கிராஸ் பண்ணி போயிடுற ஒரு சீன் தான். ஆனா அதை எவ்வளவு நேர்த்தியா பண்ணிருப்பீங்க தெரியுமா அப்படின்னு நான் கேட்கவுமே ஆச்சரியமா என்னைய பார்த்துட்டு, நல்லா இருக்கு தம்பி நீங்க பேசுறது, கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. இல்ல சார், நான் பார்த்தது அப்படித்தான். ஏன்னா ஹீரோயின் ஒரு கம்ஃபர்ட் ஜோனை ஃபீல் பண்ணணும். இவ்வளவு நேரம் ஒரு கண்ணியமான மனுஷனோட கண்ட்ரோல்ல தான் நாம இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க உணரணும். அத ரொம்ப நேர்த்தியா பண்ணிருப்பீங்க அந்த சீன்ல. ஏன் அவ்வளவு நேரம் தொட்டு தூக்குன மக்கள் திலகம் அந்த அம்மாவை நேர முகத்தை பார்த்து, என்னம்மா இப்ப எப்படி ஃபீல் பண்ற, நீ யாருமா அப்படின்னு கேட்டிருக்கலாமே. கீழே குனிஞ்சபடி கையை பிசைஞ்சுக்கிட்டே கூச்சத்தோட அவர் கேட்கிறாரு அப்படின்னா அந்த சீனை எந்த அளவு உள்வாங்கி நீங்க கன்சீவ் பண்ணிருப்பீங்க அப்படிங்கிறத என்னால புரிஞ்சுக்க முடியுது. அதனாலதான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லவுமே உட்கார்ந்திருந்த சீட்ல இருந்து எந்திரிச்சு என்னைய கட்டி பிடிச்சுக்கிட்டாரு ஜெகநாதன். உண்மையிலேயே நான் ஃபீல் பண்ண விஷயத்த நீங்க அப்படியே சொல்றீங்க. நான் இந்த சீனை மேலோட்டமா தான் கன்சீவ் பண்ணியிருந்தேன். இன்ச் பை இன்ச் செதுக்குனது எம்ஜிஆர் சார் தான். இந்த சீன்ல இப்படித்தான் ரியாக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ராதா சலூஜாக்கு கூட அவர் தான் நடிப்பை சொல்லி கொடுத்தாரு. நீ மயக்கத்திலிருந்து தெளிகிற, அப்ப முன்ன பின்ன அறிமுகம் இல்லாத ஒரு ஆம்பளை பக்கத்துல இருக்கும்போது நீ எப்படி பார்க்கணும், அதுக்கப்புறம் அவன் நல்லவன் அப்படிங்கிறத உணர்றத கைய பிசைறதுல இருந்து தலை குனிஞ்சு பேசுறதுல இருந்து எல்லாத்தையும் கவனிக்கணும். கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் நாம கரெக்டான ஒருத்தர்கிட்ட தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத உணரணும். இது எல்லாத்தையும் உன்னோட முகத்துல ரியாக்ஷனா நீ காட்டணும் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் சார் தான் ராதா சலூஜாவையே டைரக்ஷன் பண்ணாரு. நீங்க ஸ்பாட்ல இருந்த மாதிரியே சொல்றீங்க தம்பி, உண்மையிலேயே ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்த எக்ஸ்பீரியன்ஸை மறுபடியும் என்னைய ஃபீல் பண்ண வச்சுட்டீங்க அப்படின்னு மெய்சிலிர்த்து பேசினாரு. இந்த விஷயம் எனக்கு ஞாபகம் வந்த உடனே நம்மளோட மதிமா யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு இதை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைச்சேன். அதனாலதான் இந்த பதிவு. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்களேன்.